T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் திருமதி ராஜேஸ்வரி பிரியா அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசியதற்காக இன்று அவர் வீடு முற்றுகையிட்ட ஒரு சம்பவம் வந்துட்டு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்காங்க. பெரியார் குறித்து பேசியதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களை கைதும் பண்ணியிருக்காங்களே, உங்களோட கருத்து என்ன மேம்?
seeman அவர்கள் பத்தி பொதுவாகவே நான் வந்து முன்பிலிருந்தே பேசுறதை நான் குறைவாக தான் கொண்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா அவர் அந்தந்த நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. ஒரு நிலையில இல்லை அப்படிங்கிறதன் அடிப்படையில நான் அவரோட கருத்து குறித்தோ அவர் பேசுறது குறித்தோ நான் பேச விரும்பல. ஆனா இன்னைக்கு அதற்கு எதிராக போராடுறோம் அப்படின்னு களத்துல இறங்கி நிறைய பேர் போராடுறது அப்படிங்கிறது ஆஹ் பாக்குறேன். ஏன்னா இவர்கள் எல்லாம் சமூக பிரச்சனைகளுக்கு ஏன் போராடாம இருக்காங்க? இப்ப திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள், ஈவன் தோ அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஏற்பட்ட பாலியல் கொடுமையில கூட இந்த நபர்களை எல்லாம் காணவில்லை. இன்னைக்கு வந்து இந்த வீட்டை சுத்தி போராட்டம் பண்றேன்னு பண்றாங்க. அப்ப அவர்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது இங்க மக்களுக்கானதா இருந்துச்சுன்னா மக்கள் பிரச்சனையிலும் இருக்கணும், தன்னுடைய கொள்கை ரீதியான இதுலயும் இருக்கலாம், தவறு இல்லை. ஆனா மக்கள் பிரச்சனையில ஏன் இவங்க எல்லாம் சென்ற ஆட்சியில எல்லாவற்றிற்குமே போராட்டங்கள்லாம் பண்ணவங்க எல்லாம் இந்த ஆட்சியில எந்த போராட்ட களத்துக்குமே வர்றதில்லை. அது பெண்களுக்கு எதிரான, அது பெண்களாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், சுந்தரவல்லி அவர்கள் உட்பட சகோதரி, இவங்கெல்லாம் எங்க போனாங்கன்னே தெரியல. நானே தேடிட்டு இருக்கேன். நிறைய சம்பவங்கள் நடக்குது, நிறைய குரல் எழுப்ப வேண்டிய இடத்துல எல்லாம் யாருமே இதுக்கு ஏன் பேச வரலங்கிற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை இருக்கு. இதற்கு மட்டும் வந்து இவங்க முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணி வந்து விளம்பரம் தேடிக்கிற மாதிரி பண்றாங்களா என்னன்னு எனக்கு புரியல. அவங்களுக்கு இருக்கட்டும், அந்த கொள்கை பற்று இருக்கு, அவங்க அவங்க பின்பற்றக்கூடிய தலைவர் குறித்து பேசும்போது கோபம் வர்றது நியாயம்தான். ஆனா இந்த இந்த தலைவரை நேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க மக்களுக்கானவங்கன்னு சொல்லி ஒரு புறம் செயல்பட்டாங்கல்ல, அந்த செயல்பாடுகள் ஏன் இன்னைக்கு பூஜ்ஜியமா இருக்குங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு எனக்கு.
தொடர்ந்து பாத்தீங்கன்னா seeman அவர்கள் பெரியார் குறித்து பேசியதற்காக திமுக கொந்தளிச்சாங்க. ஆனா இன்னைக்கு நடந்தது சில அமைப்பினர் தான் வந்துட்டு பங்கேற்றாங்க மேம் அந்த போராட்டத்துல முற்றுகையிட்டு. இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா மதிமுகவும் சரி, இல்ல விடுதலை சிறுத்தை கட்சிகளும் சரி, இல்ல திமுகவும் சரி, அந்த நிர்வாகிகள் யாருமே வர கிடையாது இல்ல மேம். இதை எப்படி பாக்குறது மேம்?
இது வந்து அரசியலாக ஆக்க யாருமே, ஏன்னா வந்துங்க ஒரு சில டாபிக் வந்து சென்சிட்டிவ் டாபிக்கா இங்க வந்து பேசு பொருளாக மாறிடும். இப்ப என்னையெல்லாம் பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய கருத்துக்களையும் உங்களுக்கு ஏற்புடையதை எடுத்துக்கிட்டு மத்ததை நீங்க ஒதுக்கி வச்சுட்டு போயிடலாம். அது குறித்து இறங்கி விமர்சனம் செய்து அதன் மூலமாக தன்னை வந்து ஒரு அட்டென்ஷன் கொடுக்க வச்சு அதுக்கு அதுக்காக நீங்க வந்து அதுக்கே ஆஹா நமக்கு நல்லா நிறைய அட்டென்ஷன் கொடுக்குறாங்கிறதுக்காக சீமானவர்களும் விடாம அதையும் செய்யறாரு. பட் அவருடைய கருத்துக்கள் அவருடைய கருத்துக்கள், அது அவருக்கானது, அவருடைய கருத்துக்கள். அந்த கருத்துக்களையுமே அவர் ஏன் சொல்றாருங்கிறதுக்குள்ள உள்ள அர்த்தங்கள் நிறைய இருக்கலாம். அதை நான் வந்து பேச விரும்பல. ஆனால் இதை இதுக்கு வந்து மற்ற அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள்லாம் ஏன் வரமாட்டாங்கன்னா இது குறித்து பேசுறது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு டாபிக்கா தான் பார்க்கப்படும். இன்னைக்கு வந்து சில விஷயங்களை இங்க நீங்க வந்து மறுக்கவும் முடியாது, மாற்றவும் முடியாது. அதுல நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும். இப்ப எதிர்கால அரசியல் குறித்து பேசுறதுக்கும் எதிர்கால அரசியல் திட்டங்களை வகுக்கிறதுக்கும் இன்னைக்கு அரசியல் பிரச்சனைகளை பார்ப்பதற்குமே இன்னைக்கு நேரம் போதாம அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும்போது இப்ப புதுதா ஒரு பிரச்சனையை உருவாக்கி அதற்கு நேரத்தை விரயம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுதான் எனக்கெல்லாம் வேதனையா இருக்கு. நிறைய மக்கள் சார்ந்த பிரச்சனைகளே ஏராளமானது இருக்கு. நீ கனிம வள கொள்ளையா இருக்கட்டும், நீ நிர்வாக சீர்கேடு, திமுக ஆட்சியில நிர்வாக சீர்கேடு காரணமாக ஒவ்வொரு துறை வாரியாக ஏற்படக்கூடிய பிரச்சனைகளா இருக்கட்டும், மக்கள் வந்து பயத்தோட இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை, சட்ட ஒழுங்கு சீர்கேடாக இருக்கட்டும், இவற்றையெல்லாம் பற்றி பேசுவதற்கு பெரிய களம் தேவைப்படுகிறது. உங்களுக்கு மீடியா நிறைய அட்டென்ஷன் கொடுக்குறாங்கன்னா நீங்க இவற்றையெல்லாம் சரி பண்ணுவதற்கு என்ன பண்ணலாங்கிறத குறித்து நல்லா விரிவா பேசி புதிய கருத்துக்களை முன்வைத்து நம்ம மக்களை பாதுகாப்பதற்காக இந்த அரசியல் கட்சிகள் செயல்படாம ஆஹ் தன்னை ஒரு கட்டத்துக்குள்ள கொண்டுட்டு போகணும், தான் இவர்கள் சார்ந்தவர்களாக இருக்கணும், இவங்கள எதிர்க்கணும். இப்ப சார்பு எதிர்ப்பு இதுக்கு மத்தியில மக்களுடைய அரசியல் அப்படிங்கிறது இங்க ஒரு வெற்றிடமாகத்தான் இருக்குங்கிறத நான் பாக்குறேன்.
ஞானசேகரன் அவர்கள் வந்துட்டு சிறையில இருக்காரு மேம், காவல்துறை விசாரணையில எடுத்திருக்காங்க. இந்த நேரத்துல அப்பா அவர்கள் ஒரு விழா மேடை நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா என் தம்பி ஞானசேகரன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்துட்டு சொன்னது பாத்தீங்கன்னா யார் அந்த சாருக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருது அப்படின்லாம் பேசப்படுகிறது. உங்களோட கருத்து என்ன?
திமுகங்க நம்ம யார் அந்த சார்னு சொல்லி எவ்வளவோ சவுண்டா எத்தனையோ இடங்கள்ல எல்லாருமே கேட்டாச்சு. எதிர்கட்சி உட்பட பல பேர் வந்து அந்த கேள்வியை எழுப்பியாச்சு. இன்றளவும் அதற்கான விடை கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு நின்று விளக்கம் கொடுக்குறாரு. நான் தம்பி ஞானசேகரன் சொன்னது வேற ஒரு நபரை புத்தகம் கொடுக்க வந்தவரை தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காரு. ஆஹ் உண்மையாகவே சொல்றேன், திமுகவினர் ஒரு ஒரு ஒன்றுக்கு ஒன்னை பேசிட்டு அதுல இருந்து பின்வாங்கி அந்த மழுப்பலாக வேறு விதமா திசை இது மாற்றி விடுறதெல்லாம் இவர்கள் கை வந்த கலை. திமுகவுக்கும் ஞானசேகரன், அந்த குற்றவாளி ஞானசேகரனுக்கும் இடையேயான தொடர்பை நாம பல வீடியோக்கள் மூலமா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம், பல இடங்கள்ல பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். பல நோட்டீஸ், கட்சி சார்பான விழாக்கள் நோட்டீஸ்லாம் இருக்கும்ல, அதுல எல்லாம் ஞானசேகரனுடைய பெயர் இருப்பதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். அப்ப இந்த ஞானசேகரன் எல்லாருக்குமே ஒரு க்ளோஸான நபராக இருந்திருக்கிறார். அதனாலதான் அவர் அறியாமலே அவரால் வந்து தம்பி ஞானசேகரன் தான் சொல்ல முடியுதே தவிர அதுக்கு கீழே சொல்ல முடியல. அப்ப இந்த யார் அந்த சாருங்கிற இடத்துல மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை மீண்டும் மீண்டும் உருவாக்குற மாதிரியே இருக்கு திமுகவினருடைய பேச்சுகள். இவர் என்னதான் நான் மாத்தி பேசிட்டேன்னு பேசினாலும் அந்த பேரே நீங்க உச்சரிக்க தேவையில்லையே. அப்படி ஒண்ணும் நீங்க அந்த மேடையில வந்து உங்களை நீங்க அப்படியே போற்றி போகணும்னு அவசியம் இல்லையே. இப்ப நீங்க சபாநாயகரா இருக்கிறவரே வந்து இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னா யாரோ ஒரு குற்றவாளியை வந்து பாதுகாப்பு வலயத்துக்குள்ள வச்சு காப்பாத்திக்கிட்டு ஒரு கொடூரமான முப்பது நாற்பது வழக்கு உள்ள ஒரு கொடும் குற்றவாளியை தம்பின்னு சொல்லி பேசுற அளவுக்கு திமுக ஒரு கீழ்த்தரமான நிலையில இருக்கிறது வேதனையா இருக்கு.
இல்ல இன்னைக்கு பாத்தீங்கன்னா காவல்துறை விசாரணையில அவருக்கு வலிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்லாம் சொல்லி உடல்நிலை சம்பந்தமான நியூஸ் எல்லாம் பார்க்க முடிகிறது மேம். ஏற்கனவே கடந்த முறை பாத்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைகளை கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் வந்துட்டு விசாரணைக்காக அழைத்து சென்ற போது இந்த என்கவுண்டர் நடந்ததை பார்த்தோம். அது போலதான் இந்த மாதிரி திசை திருப்ப காவல்துறை படிக்கிறதா அப்படின்ற ஒரு கேள்வி இங்க எழுப்புறது இல்லை மேம். உங்களோட கருத்து என்ன?
இதை நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன். நம்ம முதல் முதல்ல இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட கொடுமையை பற்றி பேசும்போதே நான் சொன்னேன், நிச்சயமாக அந்த பின்னாடி இருக்கிற சார் தான் ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவர் யாருன்னு நீங்க கண்டுபிடிச்சு ஆகணும். இல்லைன்னா இந்த ஞானசேகரன் மாதிரி ஆயிரக்கணக்கான ஞானசேகரன்கள் உருவாகிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதை யாராலையுமே தடுக்க முடியாது. அந்த நபர் யாருன்னு கண்டுபிடிக்காம தயவு செஞ்சு இந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிடாதீங்க, என்கவுண்டரோ ஏதோ பண்ணி அதை வந்து வேறு திசைக்கு மாற்றி இந்த கேஸை நீங்க க்ளோஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். இப்ப கிட்டத்தட்ட அதற்கான வாய்ப்புகளை தான் மெல்ல மெல்ல உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. பிசிக்கலி ஃபிட்டா இருந்தவன் தான் அந்த குற்றவாளி. அவனுக்கு வலிப்பு வந்ததெல்லாம் நிச்சயமாக அது ஒரு நாடகமாகத்தான் இருக்குமே தவிர அது உண்மையாக இருக்க ஒரு சதவீதம் கூட வாய்ப்பு கிடையாது. யாரோ ஒருத்தரை தப்பிக்க வைக்கிறதுக்காக இந்த நபரை வந்து விசாரணைக்குள் வளையத்துக்குள்ள கொண்டு போகாம இருக்க என்னென்னலாம் செய்யலாம், தீவிரமா விசாரிக்கணும் அப்படின்னா விசாரணை விசாரணை செய்ய முடியாத நிலைனா ஆஹ் அந்த அந்த குற்றவாளிக்கு உடல் நலம் முடியல, அவங்க அவரால் பேச முடியல, அவரால் விளக்கமா சொல்ல முடியலங்கிற மாதிரி குற்றவாளியை ஒரு சமயத்துல அவர்களே முடியாத மாதிரி இறந்துட்டாங்கன்னு சொல்லி கூட மூடி அப்படியே மறைச்சிடலாம், அந்த நபர் யாருன்னு தெரியாம நம்ம எல்லாருக்குமே போயிட போதுங்கிறது தான் இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் பாலியல் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கிறதுக்கு காரணமே இதுதான் நான் சொல்றேன். இங்க பாலியல் குற்றங்கள் மட்டும் இல்ல, போதைப் பொருள் புழக்கமுமே மெயினா உள்ள லாபில உள்ள யாரையுமே இங்க யாருமே பிடிச்சி அவர்களை அவர்கள் மேல வழக்க தொடுத்து இங்க யாரும் தண்டனை வாங்கி கொடுக்கறது இல்ல. சில்லறை வியாபாரிகள் மட்டும்தான் மாட்டுறாங்க, அதுக்கு மட்டும்தான் கணக்கு காட்டுறாங்க. அதுதான் இவர்களோட two point O three point O இந்த நாடகம், சினிமா, டைட்டில் கொடுக்கறது திமுக வேலை இருக்கு பாருங்க. இது எல்லாமே இந்த நாடகத்திலேயே ஓடிட்டு இருக்க தவிர, ஏன்னா உண்மையான குற்றவாளி தான் உள்ளுக்குள்ளேயே இருக்காங்களே, எழுபது சதவீதம் பேரு திமுக குள்ளதானே இருக்காங்க. உண்மையான குற்றவாளி திமுக குள்ள இருக்கிறதுனால இவர்களால ஒரு வழக்கையோ ஒரு விஷயத்தையோ தமிழக மக்களுக்காக ஒரு துணிச்சலாக எடுத்து அதை எடுத்து அதை தீர்த்து அதை முடித்து இதுதான் உண்மைன்னு சொல்ற அளவுக்கு உங்களால சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இன்னைக்கு திமுக. தகுதியற்றவர்களாக குற்றவாளிகளின் கூடாரமாக திமுக இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இருக்கும். இதுதான் இப்ப நடந்துட்டே இருக்கு. இன்னும் இது எதிர்காலத்துல இன்னும் பாருங்க, இன்னும் இன்னும் விட்டா சிலையே வச்சிருவார் போல இருக்கா அப்பா, இன்னும் நிறைய பேரு தம்பி ஞானசேகரன் சொல்லி அந்த மாதிரிதான் இருக்கு.
திமுக ஆட்சியில வந்ததுல பாத்தீங்கன்னா சட்ட ஒழுங்குன்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு தொடர்ந்து வந்துட்டு இருக்கு மேம். சமீபத்துல பாத்தீங்கன்னா சமூக ஆர்வலர்கள் மீது வந்துட்டு லாரி விபத்து ஏற்பட்டதா இருக்கட்டும், காவல்துறையில பாத்தீங்கன்னா புகார் அளிக்க சென்றவர் மீது அவரே தனித்தனியே வந்துட்டு எடுத்துக்கொண்டதா இருக்கட்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை, இதெல்லாம் எங்க கொண்டு போய் சேர்க்கும் மேம் கடைசியில?
மக்கள் நாளுக்கு நாள் வந்து அச்சத்தோட வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து யாருமே கனிம வளத்தை பத்தி பேசுறதுக்கே முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஏன்னா பேசுனா நிச்சயமா கொலை செய்து விடுவாங்க, கண்டிப்பா நம்ம செத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயத்தை உருவாக்கிட்டாங்க, ஏற்கனவே உருவாக்கிட்டாங்க. ஆனாலும் இப்ப ரொம்பவே வெளிப்படையாக ஆக்சிடென்ட்ல திரு ஜெகபர் அலி அவர்கள் வந்து ஆக்சிடென்ட்ல கொல்லப்பட்டது கொல்லப்பட்டதுன்னு தான் சொல்லணும். அது விசாரணையில இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், எங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் ஆஹ் கண்டிப்பாக அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதுக்கு தான் பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருக்கிறதா கருதுறோம். அப்படி இருக்கும்போது இது மாதிரி யாருடைய குரல் அந்த இடத்துல கனிம வள கொள்ளைக்கு எதிராக எங்க எழுந்தாலுமே அவர்கள் இருக்கக்கூடாது, அவர்களை விட்டு வைக்க கூடாது. அதற்கு அரசு ஆட்சி ஆட்சியில இருக்கிறவங்க உறுதுணையா இருக்காங்கிறது தான் இங்க மிகப்பெரிய வேதனையான விஷயம். எல்லா கிரைம்ஸ், எல்லா அநியாயங்கள், எல்லா சமூகத்திற்கு எதிரான ஆஹ் விஷயம். அதுல எல்லா செயல்கள்லையுமே திமுகவோட ஈடுபாடு இருக்கு. அந்த ஈடுபாடு குறைவா குறைஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், உண்மையாகவே நீங்க குறிப்பிட்டது போல இந்த சட்ட ஒழுங்கு வந்து சரி செய்ய முடியும். இன்னைக்கு சீர்கேடா இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை ஏன் இப்படி இருக்குன்னா இவர்கள் விரும்பல, எல்லாமே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி திமுக நடந்துட்டு இருக்கு. இவர் இருந்தார்ல ஜாபர் சாதிக்கு, ஜாபர் சாதிக்கெல்லாம் உள்ளுக்குள்ளேதான் இருந்த போதைப் பொருள் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு கடத்திருக்காருன்னு நம்ம செய்தியை பார்த்தோம். அந்த மாதிரி அந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி எங்கெங்க இருக்கு? அவ்வளவு பணம் போதைப் பொருள் கடத்தல் மூலமா சம்பாதிச்ச ஒருத்தரை பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு அந்த ஒரு மேடையில முதல்வர் வீட்டோட ம மருமகள் வந்து அந்த மேடையில இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்படி இருக்கிறதுனால இவர்களுக்கு நெருக்கமானவர்கள் தான் குற்றவாளி. இப்ப நீங்க எந்த குற்றம் நடந்தாலும் விசாரிச்சு கிட்டத்தட்ட இப்படி கொண்டு வந்தீங்கன்னா அந்த நெருக்கமான கூட்டம், அந்த நெருக்கமான கூட்டம் அந்த இடத்துல வந்துடுறாங்க. இதுதான் இதுதான் இப்ப தொடர்ச்சியா நடக்குது. இந்த இப்போ ஜெகபர் அலி அவர்கள் மாதிரி இன்னும் எத்தனை பேருக்கு கட்டம் கட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல, எத்தனை பேரை கொலை செய்வதற்கு திட்டம் திட்டி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இதையெல்லாம் தடுப்பதற்கு இந்த உளவுத்துறை வேலை பார்க்காதா? சமூகத்துலங்க சமூகத்திற்காக செயல்படுறதுக்கு சமூக செயற்பாட்டாளர்கள் அரசியலை கடந்து செயல்படுறாங்க. அது இந்த ஒரு விஷயம் இல்ல, பல விஷயத்துக்கு. கனிம வள கொள்ளையா இருக்கட்டும், கஞ்சா போன்ற பொருட்கள்லாம் எல்லா இடத்துலயும் விற்பனை செய்யப்படும் போது அந்தந்த இடத்துல ஒரு ஒரு குரல் எழத்தான் செய்யுது. ஆனா அந்த குரலை எழ விடாம பாத்துக்கிறது யாருன்னு கேட்டா காவல்துறை. அப்ப காவல்துறை என்ன செய்யணும்? இது மாதிரி போராடுறவங்களுக்கு நீங்க ப்ரொடெக்ஷன் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து மக்களுக்காக செயல்படுறவங்களுக்கான ஒரு பாதுகாப்பை உறுதி செய்யணுமா இல்லையா? ஆனா அவர்களை தீர்த்து கட்டுவதற்கே நீங்க வந்து ஏதோ ஒரு விதத்துல ஒரு காரணமாக நீங்களும் இருக்கீங்கிற செய்தி எல்லாம் எப்படி ஏற்றுக்கொள்வது? எல்லா இடத்துலயுமே நாம இப்பதான் நிறைய நியூஸ் பாக்குறோம், காவல்துறையினரே வந்து போதைப் பொருள் கடத்தல ஈடுபட்ட செய்திகள், காவல்துறையினரே கிரிமினல் செயல்கள் அதிகமா ஈடுபடுறது, இதெல்லாம் இப்ப ஒரு ஓராண்டு காலமாக நம்ம நிறைய செய்திகளை பாக்குறோம். ஆஹ் அப்ப என்ன என்ன நோக்கத்தோட திமுக ஆட்சிக்கு வந்தாங்களோ அந்த நோக்கத்தை ரொம்பவே அக்ரஸிவா செயல்படுத்துற மாதிரி இருக்கு. பத்தாண்டு காலம் நம்ம ஆட்சியில இல்ல, ஆட்சிக்கு வந்திருக்கோம், எப்படியாவது சம்பாதிக்கணும், டீம் ஒர்க் பண்ணணும். அந்த டீம் ஒர்க் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையும் பரவலாக பரப்பி விட்டு கட்சிக்காரனா இருக்கட்டும், காவல்துறையா இருக்கட்டும், அவங்களா இருக்கட்டும், இவங்களா இருக்கட்டும், யாரெல்லாம் சேரணுமோ இந்த பணம் என்கிற நோக்கத்திற்காக யாரெல்லாம் சேரணுமோ அந்த எல்லா கூட்டத்தையும் ஒன்று சேர்ந்து மக்களுக்கு எதிராக என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல, மக்கள் என்ன நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டாலும் நாம நம்மளோட குறிக்கோளை சரியா இருந்து பணம் ஈட்டுவோம் அப்படிங்கிற ஒற்றை குறிக்கோளை திமுக செயல்படுது.
இப்போ விஜய் அவர்கள் பரந்தூர் சென்றது பார்த்தீங்கன்னா ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு மேம். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இத்தனை ஆண்டுகள் எங்க போயிருந்தாரு? கிட்டத்தட்ட அந்த மக்களை இரண்டு ஆண்டுகள் மேலாக வந்துட்டு போராட்டம் நடத்தி இருந்துட்டு இருக்காரு. அப்பெல்லாம் அவங்க ஆதரவு குரல் கொடுக்காம இப்ப என்ன திடீர்னு போறீங்க அப்படின்ற ஒரு விமர்சனம் எழுந்திருக்கே, உங்களோட கருத்து என்ன?
அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருங்க, அதனால அதனால இப்பதான் அவருக்கு வந்து ஒண்ணு ஒண்ணா அவருக்கு தெரியுது. அதாவது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போலங்க, அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு டைமுக்கு வர்ற மாதிரி, அது வந்து ஒரு ஒரு சினிமா ஷூட்டிங் மாதிரி இந்த டேட்ல இருந்து இந்த டேட்டுக்குள்ள வர்ற ஒரு விஷயம் கிடையாதுங்க. இப்ப நான் அரசியல்ல இருக்கேன்னா நான் இந்த சிறு வயதிலிருந்தே அந்த மக்களை பற்றியும் சமூகத்தை பற்றியும் மண்ணை பற்றியும் மொழியை பற்றியும் ஒரு ஆர்வமும் ஒரு சிந்தனையும் சிறு வயதிலிருந்தே விவரம் தெரிந்ததிலிருந்தே இருக்குங்க. என்ன என்னை வைத்துதான் நான் வந்து நான் மற்றவர்களை கூறும்போது கூறலாம், நிறைய தலைவர்கள் பெரிய தலைவர்களுடைய வரலாறுகளை எடுத்து சொல்லி கூட நம்ம சொல்லலாம். இருந்தாலும் நாம நல்லா உணர்ந்து நம்மளை பற்றி நம்ம பேசுறதுங்கிறது கொஞ்சம் எளிமையா இருக்கு எனக்கு. அப்ப அதனாலதான் எங்க இல்ல எந்த இடத்துல கொடுமைகள் நடந்தாலும் அதை பொறுத்து கொள்ள முடியாம அந்த இடத்துல என்னால என்ன முடியுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதைத்தான் நான் அரசியலா பாக்குறேன். இன்னமும் தொடர்ச்சியாக எதிர்காலத்திலும் சட்ட நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு யாரு எதிராக செயல்பட்டாலும் அவர்களுக்கு அந்த அந்த என்னுடைய கோபத்தை ஆர்ப்பாட்டமாவோ போராட்டமாவோ என்னால கண்டிப்பா பண்ண முடிஞ்சதை நான் பண்ணிட்டு இருப்பேன்றதை சொல்றேன். ஆனா இவர்களை போன்றவர்கள் எல்லாம் நான் முன்பு சொன்னது போல சினிமாவுல புகைப்பழக்கத்தை நீங்க வந்து ப்ரொமோஷன் பண்றீங்க அப்படிங்கிறத சொல்லும் போது எல்லாம் அதை சினிமா சினிமா பாரு சினிமா சினிமா பாருன்னு அந்த இடத்துல எல்லாரும் குறிப்பிட்டாங்க. சரி, அப்ப அவர் சினிமால இருக்கும்போது அவர் நாட்டையே பார்க்கல அப்படிங்கிறதையும் விவசாய குண்டாஸ்ல அரசு குண்டாஸ் போட்டிருக்காங்க.
இன்னைக்கு நாம உணர்றோம்.
ஒரு விவசாய போராட்ட களத்துல இருந்த விவசாயி மேல குண்டாஸ் வழக்கு வரைக்கும் பதிஞ்சு பதிவு பண்ணப்பட்டிருக்கு, அது திருப்பி வாபஸ் வாங்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும்.
அப்ப இவர் இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் முன்பு தெரியாதா? அட்லீஸ்ட் ஒரு விவசாயி மேல குண்டாஸ் போடும் போதுனாவது ஒரு நடிகராக இருந்தாலும் ஒரு சாமானியராக இருக்கும் போது கூட கட்சியெல்லாம் தொடங்க வேணாம், அதுக்கு அதற்கு எதிராக ஒரு வாய்ஸ் ரைஸ் பண்ணி இருந்திருக்கலாம்.
நீங்க இதுக்கு போறது அப்படிங்கறது ஓகே, அது உங்களுடைய ஸ்டாண்டு, நீங்க போறீங்கிறத நான் குறை சொல்ல வரல. ஆனா இதற்கு முன்னால் இந்த பரந்தூர் ரெலவெண்டா நடந்ததே நான் சொல்றேன். அப்ப நீங்க என்ன பண்ணீங்க அப்படிங்கறதுல எனக்குலாம் ஒரு ஆதங்கமாக நான் வெளிப்படுத்த விரும்புகிறேன். ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்தப்ப எல்லாம்
மௌனம் காத்துட்டு, ஏன்னா அப்ப நான் நடிகராக மட்டுமே இருந்தேன். நான் வந்து ஹீரோயின்
கழுத்தை வெட்டுற மாதிரி கூட நடிப்பேன்.
ஒரு கதாநாயகி
கதை கரு கதைக்களம் அதெல்லாம் விட்டுருங்க. அந்த முகம் அப்படிங்கிறது ஒரு கதாநாயகனுடைய முகம். அந்த முகத்தை வச்சுக்கொண்டு ஒரு கதாநாயகி கழுத்து இருக்கிற மாதிரி ஒரு காட்சியை நடிக்கும் அளவிற்கு ஒரு மோசமான மனநிலைங்க. இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இந்த
மாதிரியான பர்சன்ஸ வந்து நீங்க என்னதான்
நீங்க எவ்வளவுதான் நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு போறது எனக்கு தெரியல.
சகிப்புத்தன்மையோட நான் நான் இதை நான்
முன்னாடியே சொல்லணும்னு தான் நினைச்சேன். எனக்குங்க
அவர் அரசியல் களத்தை பத்தி நான் பேசுற பேசுறது வந்து இப்பதான் வந்திருக்காரு, அவர் ஏதோ ஸ்டாண்ட் எடுப்பாரு,
பேப்பரை வச்சு பிரிச்சு வச்சுட்டு
படிக்கிறாரு, ஆஹ் அது அதெல்லாமே கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமா தான் இருக்கு.
அதையெல்லாம் பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல, விட்டுருங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இவர் மேல நான் வந்து ஏன்னா என்ன
நினைக்கிறாங்கன்னா நம்ம மக்களுக்காக பேசுறது எல்லாம் என்னமோ அவரை எதிர்த்து நான் அரசியல் பண்றதுக்காக பேசுறதாக ஒரு கண்ணோட்டத்துல பார்த்து எனக்கு எதிரிகள் மாதிரி என்னுடைய என்னுடைய சகோதர சகோதரிகள்லாம் எனக்கு எதிராக செயல்படுறதெல்லாம்
நானும் இந்த களத்துல இன்னும் போராடக்கூடிய ரியல் ஹீரோயின்ஸ் நாங்க நாங்க ஒன்றும் உங்களுக்காக நாங்க போய் அரெஸ்ட் ஆகணும்னு என்ன இருக்கு?
ரீல் கிடையாது.
அன்னைக்கு பத்து பத்து லேடி போலீஸ் என்ன பிடிச்சி அடிச்சு தூக்குற மாதிரி தூக்கி போலீஸ் வாகனத்துல ஏத்துறாங்க. அந்த வலி வேதனையெல்லாம் நாங்க அனுபவிக்கணும் என்ன இருக்கு? இதனால எங்களுக்கு என்ன பத்து பைசா பிரயோஜனம் இருக்கு? நீங்க தலைவன்னு சொல்லக்கூடியவங்க உங்களால இருநூறு கோடி சம்பளம் வாங்குற அளவுக்கு தன்னுடைய தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி எங்கேயோ இருந்துட்டு இருக்காங்க. அவர்களுக்காக நீங்க வந்து உங்களுக்காக மண்ணுக்காக மக்களுக்காக போராடி அடி வாங்கி உத வாங்கி சிறைக்கு போற எங்களை வந்து பேசுறீங்கன்னா இதை விட முட்டாள் சமூகத்தை என்னன்னு சொல்றது? ஒரு மூடத்தனமான சமூகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நான் இப்பவும் சொல்றேன், அவர் அரசியலுக்கு வந்தது தவறில்ல, இன்னும் அரசியல நிறைய பயணிக்கட்டும். ஆனால் அந்த பயணம் என்பது சரியான பயணமாக இருக்கணும்னு சொல்றேன். நீங்க எதிர்க்கிறது தவறு இல்லை. இதெல்லாம் நாங்களாம் முன்புல இருந்தே அந்த அதற்கான கருத்துக்களை சொல்றோமே. இப்ப நீங்க பெரிய ஊர்கள் ஸ்ரீபெரும்புத்தூர் மாதிரி உள்ள ஊர்கள்ல இருந்து எடுக்க முடியலன்னா அங்க ஒரு ஆள் ரெண்டு ஆள் ரெண்டு ஆள் அப்படிங்கிறவங்களே நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் வச்சிருக்காங்க, நில உரிமையாளர்களா இருக்காங்க. அவர்கள்ட்ட போய் உங்களால அந்த நிலத்தை வந்து அக்யர் பண்ணி கொண்டு வர முடியல. இதே வந்து ஆயிரம் பேர் ஆயிரத்தி ஐநூறு பேர் விவசாயிகளாக இருக்கும்போது அந்த நிலத்தை எடுக்கலாம் அப்படிங்கிறது திட்டமே தீட்டப்படுது. அந்த இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறேன் நான். ஒவ்வொரு விஷயத்தையும் கருவிலிருந்து உள்ள இருந்து இங்க என்ன நடக்குது ஏது நடக்குது, இது சரியா தவறா, இது மக்களுக்கு உகந்ததா, இதுதான் ராஜேஸ்வரி பிரியாவோட பார்வை. திரு விஜய் அவர்கள் மாதிரி டக்குன்னு இப்போ அடுத்த ஷூட்டிங் வேங்கை வயல்ல வச்சுக்குவோம், இந்த ஷூட்டிங்கை பரந்தூர்ல வச்சுக்குவோம், இந்த ஷூட்டிங் அடுத்து இங்க கொண்டு போய் வச்சுக்குவோம், இந்த ஷூட்டிங்கை கொண்டு போய் அரியலூர்ல வச்சுக்குவோம், இது கிடையாது. இது இது பெரிய ஒரு மண்ணிற்கான ஒரு வெறித்தனமான ஒரு செயல்கள். இது நான் அரசியல சர்வசாதாரணமா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. நாங்க உயிர் போனாலும் பரவாயில்லன்னு இந்த களத்துல நின்று களமாடிக்கிட்டு இருக்கோம். அதனால அந்த மாதிரி இந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிலாம் போகாம ஒரு உணர்வாளராக மாற வேண்டும். உணர்வு பூர்வமாக மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக உங்களை முதல்ல மாற்றுங்க. அது உங்கள் துறை சார்ந்திருந்தாலும் மாற்றுங்க. நீங்க அட்லீஸ்ட் இன்னும் ஒரு படம் நடிக்க போறீங்களா, அதுல உங்களோட சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியை கொடுங்க. நீங்க சமூகத்தை எவ்வளவு நோய் நேசிக்கிறீங்கிறத அதுல வெளிப்படுத்துங்க. சமூகத்தை நேசிக்கக்கூடிய ஒரு நபரால இப்ப திரு ராமராஜன் அவர்கள் இருக்காரு, அவரும் நடிகர் தான், அவரும் கொடி கட்டி பறந்தவர் தான். நீங்க என்ன நினைச்சாலும் அவர் சிறந்த நடிகர் தான். எத்தனை கோடி கொடுத்தாலும் புகை சிகரெட் சிகரெட் நடிக்க மாட்டேன்னு சொல்றாருல்ல. அப்ப ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் தனக்கான ஒரு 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 கொள்கையோ ஒரு கோட்பாடோ, நான் மக்களுக்கானவன், நாலு பேர் பாக்குறாங்க, சிறுவர்கள் பாக்குறாங்க, நான் அந்த தவறை நான் ரூமுக்குள்ள போய் செஞ்சுக்கலாம், ஆனா மக்கள் மத்தியில செய்ய மாட்டேன்னு நான் அட்லீஸ்ட் ஒரு நடிகராக இருப்பேன், யாரா இருந்தாலும் சொல்றேன், ஒரு முடிவெடுக்கணும். இது ஒரு தனி மனித சுதந்திரம். நீ சிகரெட் குடி, நீ தண்ணி நீ என்ன வேணாலும் பண்ணு, அது உன்னுடைய சுதந்திரம், அதுக்குள்ள யாருமே வரல, அது உன்னோட பிரைவசி. பட் நீ ஒன்னு நாலு பேர் ஃபாலோ பண்றாங்க அப்படின்னு சொன்னா நீ எப்படி இருக்கணும்? அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் தவிர்த்துக்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு பாலிவுட் நடிகர்கள் எல்லாம் மேடை ஏறி சொல்ல தொடங்கிட்டாங்க, நாங்க புகைப்பழக்கத்தை விட்டுட்டோம், இனிமே புகைப்பிடிக்கிற மாதிரி காட்சி நடிக்க மாட்டோம். எப்ப கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். ஒவ்வொருத்தருக்குமே அவ்வளவு டிசீஸ் வந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து ஒப்புக்கொள்றாங்க. இதை வந்து பேசிட்டு ராஜேஸ்வரி பிரியா இளைஞர்களுக்காக பேசும்போது என்னமோ ஒரு நடிகரை எதிர்க்கிறங்கிற ஒரு ஒரு தப்பான பிம்பத்தை உருவாக்குற இளைஞர்களுக்கு ஒரு கனிவான வேண்டுகோள், அரசியலுக்குள்ள விஜய் அவர்கள் வரட்டும், நல்லா செயல்படட்டும்.
இன்னும் நிறைய அவர் நிறைய போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கட்டும். அதுல அதுல ஒரு உண்மையும் உணர்வும் இருக்கணுங்கிறத நான் வலியுறுத்த விரும்புறேன்.
திமுக ஆட்சியில ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகளை நாங்க முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது நிறைவேற்றிருக்கோம். இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா என்ன நிறைவேற்றுனீங்க, என்ன சொன்னீங்க, மக்களுக்கு யார் பயனடைஞ்சாங்க, அந்த விவரத்தை வெளியிட முடியுமா அப்படின்னு சொல்லி ஒரு சவால் விட்டுக்கிறார் மேம் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு முதல்வர் ஸ்டாலின். உங்களோட கருத்து என்ன மேம்?
அதாவது முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகள் நிறைவேற்றணும்னு சொன்னார்ல, அந்த நம்பர்ஸை ஃபர்ஸ்ட் அவர் கொடுக்க சொல்லுங்க. எந்தெந்த நம்பர்ல உள்ளதை நிறைவேற்றிருக்காருன்னு. இதை விட ஒரு பொய்யெல்லாம் சொல்லவே முடியாது. இப்ப நான் சர்வ சாதாரணமா சொல்ல ஆரம்பிச்சா கூட நிறைய சொல்லலாங்க. பழைய ஓய்வூதிய திட்டமா இருக்கட்டும், கொண்டு வரதா இருக்கட்டும், இந்த அரசாங்க ஊழியர்களுக்காக அவர்கள் கொடுத்த எதையுமே அவங்க நிறைவேற்றல. ஆஹ் அந்த டெட் அந்த எக்ஸாம் அந்த ஆசிரியர்கள்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அந்த ஆசிரியர்கள் போராட்டத்துக்கு செவி சாய்க்கல, செவிலியர்கள் போராட்டத்துக்கு செவி சாய்க்கல, மருத்துவர்கள் போராட்டத்துக்கு செவி சாய்க்கல, விவசாயிகள் குரலுக்கு செவி சாய்க்கல, கல்வி கடன் ரத்து செய்யப்படல. எதை சொல்ல சொல்றீங்க? எது எதையாவது வந்து நம்ம வந்து நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோங்கிறதுனால நீங்க சொல்ற எல்லா பொய்யையும் மக்கள் பொறுத்துட்டு போவாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு பதிலாக இன்னைக்கு விலைவாசி உயர்வாக இருக்கட்டும், மின் கட்டண உயர்வாக இருக்கட்டும், சொத்து வரி உயர்வாக இருக்கட்டும், ஒவ்வொரு இடத்துலயுமே அல்லல் பட்டுட்டு இருக்காங்க மக்கள். நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்காக
மாதம் கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்திற்கு எட்டாயிரத்துல ரூபாய் செலவு அதிகப்படுத்திருக்கீங்க
பத்தாயிரம் குறைந்தபட்சம். நான் சொல்றது குறைந்தபட்சம்.
இதே நடுத்தர வர்க்கத்துக்கு மாறுது அந்த
மின் கட்டண உயர்வு அதெல்லாம் மாறுது. நீங்க மாதம் மாதம் மின் கட்டணம் வந்து மெஷர்மெண்ட் எடுப்பாங்க அப்படின்னு சொன்னீங்க, அது நடத்துதான். என்ன நடந்துச்சு?
என்ன முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது நிறைவேத்துறீங்க அதை முதல் சொல்லுங்க.
அதிமுக ஆட்சி காலத்துல செய்யப்பட்ட திட்டங்களை நிச்சயமா பட்டியலிட்டு நாங்கெல்லாம் கொடுக்க தயாரா தான் இருக்கோம். அப்ப என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டதுங்கிறத சொல்லலாம்.
இப்ப
கரண்டா நீங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது நான் இவ்வளவு சொல்றேன்,
அதுக்கு ஏதாவது ஒன்றதுக்கு யாராவது திமுக காரங்க பதில் தயவு செய்து எனக்கு அனுப்புங்க, நான் பார்க்க விரும்புறேன்.
சொன்னா கூட
திருப்பரங்குன்றத்துல பாத்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றத்துல இஸ்லாமியர்கள் இந்துக்களிடையே வந்துட்டு ஒரு மோதல் போக்கு வெடித்திருக்கு மேம். இதுல இந்து அறநிலைத்துறை அமைச்சரும் கண்டுகொள்ளாம இருக்கிறாரு. உங்களோட பதில் என்ன?
அதாவதுங்க, திமுகவுடைய வேலையே பிரித்தாளும் சூழ்ச்சி தான் அவர்களுடைய முக்கியமான வேலை. மக்களுக்கு நன்மைகள் செய்து எல்லா மதங்களுக்குமான, எல்லா இனங்களுக்குமான, எல்லா எல்லா சாதிகளுக்குமான நன்மைகளை செய்து மக்களுக்கான நல்லது செஞ்சு அப்படிங்கிறது ஒரு நல்ல அரசியலுக்கான ஒரு எடுத்துக்காட்டா அமையும்.
ஒரு பேர் வாங்குறது
ஆனா திமுக எப்பவுமே
பிரித்தாளும் சூழ்ச்சியை பயன்படுத்தி
இவர்களுக்குள்ள சண்டையை மூட்டி விடுறது, இவர்களுக்குள்ள நம்ம அதுல போய் குளிர்காயணும், அதன் மூலமாக அரசியல் ஆதாயத்தை தேடணும் அப்படின்னு நினைக்கிற இடம்தான் திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு, அது என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு கேடுகட்ட ஒரு யுக்திங்க அது. அது அப்படிதான் சொல்லணும். அந்த யுக்தியை விட்டுருங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும்.
எப்படி இருந்ததோ
ஏன் புதிதாக புதிதாக தூண்டி விட்டு யாரையோ நாங்க இருக்கிறோம்னு சொல்லி தூண்டி விட்டு
பின்னாடி நீங்க தேவையில்லாம அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருப்பவர்களிடம் பிரிச்சு வச்சு
அவங்கள்ட்ட நீங்க வந்து அரசியல் செஞ்சு அதுல ஆதாயம் தேடணும்னு நினைக்காதீங்க. நான் திமுக தான் நான் ரெக்வஸ்ட் பண்ண விரும்புறேன்.
அதே சமயத்துல
இஸ்லாமிய சகோதரர்களும் சரி, இந்து சகோதரர்களும் சரி, நீங்க வந்து உங்களுக்குள்ள ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிறபடி இருக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத நீங்க பேசி முடிவெடுத்து இதுல வந்து அரசியலை வந்து இப்ப சேகர்பாபு அவர்கள் கண்டிப்பா இதுக்கு குரல் கொடுத்திருந்திருக்கணும். குரல் கொடுக்கல அப்படின்னா இதுல நீங்களே புரிஞ்சுக்கலாம், இது ஏதோ ஒரு சக்தி வச்சு தூண்டுறாங்க, அதை தூண்டி அதுல அவங்க குளிர்காய பாக்குறாங்க. அதற்கு இடம் கொடுக்காமல் இருந்தா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நன்றி மேடம்.
நன்றி.